சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் நடந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் பாஜக சிறுபான்மை அணி தேசிய செயலாளர் வேலுார் இப்ராஹிம் கலந்து கொண்டார்.
இந்த சமூக நல்லிணக்கத்தை, இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் உள்ள இந்த ஒற்றுமையை நாம் மேம்படுத்தும் பொழுது, இந்த ஒற்றுமையை சிதைக்கிற சில பயங்கரவாத சக்திகள் எப்படியாவது என்னுடைய குரலை முடக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நேற்றைய தினம் கூட ராமநாதபுரத்தில் என்னுடைய பிரச்சாரத்தை முடித்துவிட்டு வரும் பொழுது அவர்கள் என்ன சொல்றாங்க? பகிரங்கமாக, வேலூர் இப்ராஹிமே உன்னை குண்டு வெடித்து கொலை செய்வோம், உன்னை கூடிய விரைவில் நாங்கள் தாக்குவோம், நாங்க ஒரு ஸ்கெட்ச் போட்டோம், அந்த ஸ்கெட்சில இருந்து கொஞ்ச நேரத்துல நீ தப்பிச்சுட்டு, இல்லைன்னா வெடிகுண்டு அந்த பகுதியில் வெடித்து நீ சிதறி இருப்பாய் என்று பகிரங்கமாகவே வெளிப்படையாக பேசுகிறார்கள். காவல்துறையில நேற்றைய தினம் புகாரும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஒரு நல்லிணக்கத்தை, இந்து இஸ்லாமிய ஒற்றுமையை, இந்த பாரதத்தின் பண்பாட்டை, கலாச்சாரத்தை பாதுகாக்கிற பாரதத்தாயின் தவப்புதல்வனாக வேலூர் இப்ராஹிம்கள் உருவானால் பயங்கரவாதிகளுக்கு பயம் வருகிறது, தீவிரவாதிகள் எதிர்க்கிறார்கள் என்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், எத்துணை அச்சுறுத்தல் கொடுத்தாலும் பலிதானங்களை கொடுத்துத்தான் இந்த பாரதம் உருவாகி இருக்கிறது. நாங்கள் மீண்டும் மீண்டும் பலிதானங்களை பற்றி கொடுத்தாலும் எங்களுடைய பாரத தாயின் புகழை ஓங்க செய்வோம். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. என் அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் அனைவரும் இந்த விநாயகர் சதுர்த்தி பெருவிழா என்கிற இந்த திருவிழாவை மகிழ்ச்சியோடு, சந்தோஷத்தோடு, ஒரு ஒற்றுமை உணர்வோடு கொண்டாட வேண்டும் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய அத்தனை மக்களின் எதிர்பார்ப்பு. ஆனால் வருத்தத்திற்குரிய செயல் என்ன தெரியுமா? விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் சென்றால் மசூதி ஒரு பகுதியில் இருக்கிறது என்றால் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று ஒரு சில இஸ்லாமிய அமைப்புகள் போராடுகிறது. காவல்துறையில போய் புகார் தருகிறார்கள். என்ன? விநாயகர் சதுர்த்தியினுடைய ஊர்வலம் வந்தால் எங்கள் மசூதிக்கு ஆபத்து, விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வந்தால் எங்களை அவர்கள் தவறாக பேசுவார்கள், கலவரம் வந்துவிடும் என்று ஒரு சில இஸ்லாமிய அமைப்புகள் பேசுகிறார்கள். நான் என்ன கேட்கிறேன், இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் பங்கெடுக்கக்கூடியவர்கள் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறார்களா? வெளி மாநிலங்களிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறார்களா? இந்த ஊர்ல இஸ்லாமியருடைய அண்டை வீட்டாராக, பக்கத்து வீட்டாராக, மாமன் மச்சானாக, சித்தப்பன் பெரியப்பனாக உறவு கொண்டாடி கொண்டிருக்கிற நம்முடைய இந்து சொந்தங்கள் ஒரு ஊர்வலத்தை நடத்துகிறார்கள் என்றால் எப்படி கலவரம் வரும்? எப்படி பிரச்சனை வரும்? அங்க உள்ள ஜமாத்தார்கள் என்ன சொல்லி இருக்கிறோம்? இஸ்லாமிய அமைப்புகள் என்ற போர்வையில விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை எந்த இஸ்லாமிய அமைப்பாவது தடுத்தால் நாங்கள் அதற்கு கட்டுப்பட மாட்டோம். எங்க மசூதிக்கு வெளியே இஸ்லாமிய ஜமாத்தார்கள் வந்து நின்று ஊர்வலத்தில் வரக்கூடிய இந்து சொந்தங்களுக்கு நாங்கள் குளிர்பானங்களை கொடுப்போம், மோர் கொடுப்போம், ரஸ்னா கொடுப்போம். வரக்கூடிய இந்து தலைவர்களுக்கு சால்வை அணிவித்து எங்களுடைய உறவுகள் நீங்கள், உங்களுடைய உறவுகள் நாங்கள் என்று உரிமை கொண்டாடுவோம் என்று சொல்ல வேண்டும். அதுதான் ஜமாத்து தலைவர்கள் செய்யக்கூடிய நல்லிணக்கம். அப்படிப்பட்ட ஒரு நல்லிணக்கத்தை செய்திருந்தால் இஸ்லாமிய அமைப்புகள் என்று ஒரு சில பயங்கரவாத தீவிரவாதிகள் இந்த நல்லிணக்கத்தை கெடுக்கும் விதமாக விநாயகர் சதுர்த்தி விழா என்கிற இந்த ஒற்றுமை திருவிழாவை, இந்த ஊர்வலத்தை தடுக்கும் செயலை செய்ய முடியுமா? முடிந்திருக்கார். அப்ப தேவையற்ற ஒரு பொய் பிரச்சாரம், தேவையற்ற ஒரு பதட்டம். ஊர்வலம் விநாயகர் சதுர்த்தி அந்த ஊர்வலம் சென்றால் உடனடியாக மசூதிக்கு பக்கத்துல 100 காவல்துறையினர் நிற்பார்கள். என்ன சொல்ல வருகிறார்கள்? ஊர்வலத்தில் வர்றவங்க இந்த மசூதி ஏதாவது பண்ணிடுவாங்க. எவ்வளவு பெரிய அவதூறு பிரச்சாரம்! இப்படி ஒரு அவதூறு பிரச்சாரத்தை நம்மளுக்குள்ள வச்சிருந்தா எப்படி இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்று கூட முடியும்? எப்படி கைகோர்க்க முடியும்? எப்படி இந்த பாரதத்தை வல்லரசாக உருவாக்க முடியும்? உலகின் குருவான பாரதத்தை உருவாக்க வேண்டும் என்றால் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இணைய வேண்டும். அப்படி இணைய வேண்டும் என்றால் இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் என்பது ஒவ்வொரு மசூதியின் வழியாக, ஒவ்வொரு தேவாலயத்தின் வழியாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இந்துக்கள் சந்தோஷ வேலகாலத்தோடு செல்லும் பொழுது இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் வரவேற்று ஆழத் தழுவுகிறார்களோ அன்றைக்குத்தான் இது நடக்கும். அப்படிப்பட்ட நடக்கக்கூடிய நிகழ்வை நாம் சேர்ந்து உருவாக்க வேண்டும், உருவாக்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அந்த ஒட்டுமொத்த பாரதத்தை உருவாக்குவதுதான் நமக்கான வெற்றி. அந்த வெற்றியை ஈட்டுவதற்கு இந்து முன்னணி போன்ற பரிவார அமைப்புகளும் பாரதிய ஜனதா கட்சி போன்ற இந்த பாரதத்தை காக்கிற பாதுகாக்கிற மக்களின் உணர்வுகளையும் கலாச்சாரத்தையும் தாங்கி பிடிக்கிற இது போன்ற கட்டமைப்புகளும் அதையெல்லாம் தாண்டி கருத்து வேறுபாடு இருந்தாலும் இங்கு நம்மோடு வந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் சேர்மன் சகோதரி கோகிலா அவர்கள் போன்றவர்களும் ஒன்றிணைந்து இந்த நல்லிணக்கத்தை நாம் மீட்டெடுப்போம், இந்த பாரதத்தை பாதுகாப்போம் என்று கூறி அற்புதமான இந்த நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்க ஒவ்வொரு சகோதரர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெய் ஹிந்த், வந்தே பாரதம், பாரத் மாதா கி.